வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலை உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற விஷயம், வருகின்ற ஆடி மாதம் நம் முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். வருஷத்துக்கு 3 நாளுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, இரண்டாவது ஆடி அமாவாசை, மூணாவது புரட்டாசியில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை. இந்த 3 மிக மிக ஒரு முக்கியமான ஒரு நாள் மூணுங்க. இந்த 3 நாளும் நம்ம வந்து தவற விடக்கூடாது. ஏன்னா நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதிகளை இந்த நாள் நம்ம செய்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. என்னென்னா நிறைய பேர் வந்து இறந்தவங்களோட திதி அவங்களுக்கு தெரியாது. நிறைய இடத்துல இறந்தவங்க திதி தெரியாது. அது தெரியாதவங்க இந்த நாளில் நீங்கள் திதி தாராளமாக கொடுக்கலாம், மீது கிடையாது. அதுக்காக தான் நம் முன்னோர்கள், நம்ம ஆன்மீகவாதிகள் எல்லாம் இந்த நாளில் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த நாளில் நம்ம முன்னோர்களுக்கு தவறாமல் நம் திதி கொடுத்தால் நம் வாழ்க்கை மென்மேலும் உயரும். சில சாதாரணமாக நினைப்பாங்க திதி தானே என்ன, அப்படி கிடையாது. திதியாலேயே பல விஷயங்கள் நிறைய குடும்பத்தில் நடக்கும். திதி கொடுக்கலன்னா சில வீட்டில் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் இருக்கும், சில வீட்டில் வந்து வறுமைகள் இருக்கும், சில வீட்டில் பார்த்தீங்கன்னா திருமண தடைகள் இருக்கும், இன்னும் சில வீட்டில் வந்தீங்கன்னா குழந்தைகள் இல்லாமல் இருக்கும், அதாவது வம்ச விருத்தி இல்லாமல் இருக்கும். ஆனால் எல்லாமே இருக்கும், ஏதாச்சும் ஒரு குறை நம்மகிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம விட்டு விட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் இடைஞ்சல்கள் ஏற்படுத்தும். அதால் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, சிலருடைய மனநிலைகள் ஒவ்வொரு மாதிரியா இருக்கும் இல்லையா? நம்ம வந்து திதி கொடுத்தோம்னா நம் முன்னோர்களுக்கு அந்தந்த திதி நாளில் வருவாங்க. எப்போவுமே வருஷத்துக்கு 12 நாளும் 12 திதி வருது இல்லையா, அந்த 12 நாளும் வருவாங்க. அன்னைக்கு நம்ம கொடுக்கல, நம்மளால் முடியல என்ற பட்சத்தில் இந்த மாதிரி தை அமாவாசையும் ஆடி அமாவாசையும் புரட்டாசி அமாவாசையும் நம்ம கொடுக்குறோம். இந்த 12 மாதத்துலையும் அமாவாசை கொடுக்கலாம். ஆனால் சிறப்பு பார்த்தீங்கன்னா இந்த 3 அதை நம்ம கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. கொடுக்கலன்னு வச்சுங்களேன், சில பேர் என்னப்பா நான் வந்து வந்து போகிறேன், நமக்கு ஒரு திதி கூட கொடுக்கலையேன்னு சில பேர் போயிடுவாங்க. சில பேர் வந்து சாபம் விடுவாங்க. சில பேர் வந்து நம்ம திட்டுற மாதிரியே போவாங்க. அதெல்லாம் நமக்கு அப்படியே பலிக்கும். அந்த பலிக்கிற பலன்தான் நமக்கு இந்த மாதிரிலாம் சொன்னேன் தெரியுமா முன்னாடி, வீடு வந்து சண்டை சச்சரவாக இருக்கும், வறுமைகள் இருக்கும், திருமண தடைகள் இருக்கும், அடுத்தது குழந்தைகள் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரிலாம் பல இடத்துல, அதாவது ஒருத்தவங்களும் ஒரே மாதிரி நடக்காதுங்க, ஒவ்வொருத்தவங்களும் ஒரு மாதிரி இருக்கும். அதாவது பித்ரு தோஷத்துக்கு வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நமக்கு இது மட்டும்தான் கிடையாது, அனைத்தும் இருக்கும், ஆனால் ஒன்றும் இல்லாமல் இருக்காது. இதுதான் வந்து பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்மளை எங்கே நீங்கள் போனாலும் சரிங்க, என்ன பரிகாரம் பண்ணாலும், எந்த ஒரு புனித தலத்துக்கு நீங்கள் போனாலும் அது நிவர்த்தி ஆகாது. நீங்கள் திதி கொடுத்தால் மட்டுமே அது வந்து நிவர்த்தி ஆகும் தவிர சும்மா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கொடுத்துட்டு நம்ம எல்லாமே கொடுக்கணும் கிடையாது. வருடா வருடம் நீங்கள் அவங்களுக்கு திதி கொடுத்தால்தான் உங்களுக்கு இருக்க வேண்டிய பித்ருதோஷம் விலகி வருங்கால சங்கதிகளுக்கு அந்த பித்ருதோஷம் வராமல் இருக்கும். இதுதான் வந்து அதாவது முன்னோர்களில் நாம் செய்ய வேண்டிய கடமை வந்து சரியாக செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இருக்கிற வரைக்கும் நம்ம அவங்கள பார்த்துக்கிறோமோ இல்லையோ அது பட விஷயம். ஏன்னா நம்ம திதி எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் உயிரோடு இருக்கக்கூடிய நம் முன்னோர்கள் பெரியவர்களை நம்ம பணிவிடை செய்யணும். மெயினான விஷயம் அதுதான். நாம் செய்தாதான் நம் பிள்ளைகள் நமக்கு செய்வாங்க. அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, நூல் போல சேலைன்னுவாங்க. நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நம் பிள்ளைகள் செய்யும். நம் பெற்றோர்களுக்கு நாம் எப்படி வந்து பணிவிடை செய்கிறோமோ அதே மாதிரி நம் பிள்ளைகள் நமக்கு பணிவிடை செய்வாங்க. அவங்கள நம்ம செய்கிறத பார்த்துட்டு அவங்க மைண்டில் ஏறி அவங்களும் நம்மளுக்கு செய்யணும் போல இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்துடும். அதால் வீட்டில் இருக்கிற முதியவர்களும் பெரியவர்களையும் நாம் பணிவிடை செய்து மரியாதையோடு நடத்தணும்னா நமக்கும் அந்த மரியாதை நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க தெரியுமா, நான் பேங்க்கில் வந்து பணம் போடுற மாதிரி தாங்கன்னு. அந்த மாதிரி தான் நம்ம என்ன போடுறோமோ அது நமக்கு வந்து டபுளாக கிடைக்கும். மெயினாக தான் இது வந்து ஒன்று ஒன்று நினச்சிக்கலாம், சுயநலமாக நினச்சிக்கலாம். இதுதான் நம்ம சுயநலமாக நினச்சிக்கலாம். இது நம் முன்னோர்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செய்தால் நமக்கு நம் பிள்ளைகள் நமக்கு செய்வாங்க. அதான் சொல்கிறேன், மறக்காமல் இந்த ஆடி மாதம் எல்லோரும் கோயிலுக்கு போயிட்டு இல்லை வீட்டில் ஐயர் வர வச்சு கூட நீங்கள் திதி கொடுக்கலாம். ரொம்ப சிறப்பு. ஏன்னா கோயிலுக்கு போனால், கடற்கரை போனால், நதிக்கரை போனால் ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது திதி கொடுக்கறதுக்கு. ஓகேவா? நீங்கள் வீட்டில் ஐயரை வர வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா பூஜைகள் சிறப்பாக இருக்கும், திதியும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் சொல்ல வரேன். அதாவது அவங்க என்னதான் சாப்பிட்டாலும், பித்ருகள் என்னதான் சாப்பிட்டாலும் நீர் என்பது கிடைக்காது. நாம் கொடுக்கின்ற அந்த எள் நீர் தான் அவங்களுக்கு தாகத்தை அடங்கும். எல்லாமே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க இருக்கிற லோகத்தில் எல்லாமே கிடைக்கும், ஆனால் நீர் மட்டும் கிடைக்காது.
தான் செய்த கர்மாக்கள் தான் அவர்கள் தாகத்தை தீர்க்கணுவாங்க. அதனால் அவங்க என்னதான் செய்தாலும் நாம் அவர்களை திதி கொடுத்து எள் தண்ணீர் விட்டு அவங்க தாகத்தை போக்கக்கூடிய நாள் தாங்க இந்த திதி நாள். இந்த திதி நாளில் எல்லோரும் தன் முன்னோர்களுக்கும் தன் தாய் தந்தைகளுக்கும் தன் முன்னாடி வந்த வம்சாவளிகளுக்கும் நீங்கள் திதி கொடுங்க. திதி கொடுத்து வாழ்க்கை சுபிட்சமாக வரவழைச்சிங்க. மெயினாக தான் அதானா நம் சொல்லுவாங்க தெரியுமா, நம் வாழ்க்கை நம் கையில்னுவாங்க. மெயினாக இந்த இதில் அந்த இதுவும் சேர்த்துக்கலாம். பித்ருகளுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை நாம் இந்த மூலியமாக செஞ்சுக்கலாம். தவறாமல் ஆடி மாதத்தில் வருகின்ற ஆடி அமாவாசை அன்று அனைவரும் நம் முன்னோர்களுக்கு பித்ருகளுக்கு நாம் திதி கொடுத்து பித்ரு தோஷம் கூட இதில் போயிடும். அதாவது திரும்பவும் சொல்கிறேன், நம்ம திதி கொடுக்குறோம், நமக்கு பித்ரு தோஷம் இன்னும் இருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். தொடர்ந்து கொடுக்கணும். தொடர்ந்து நீங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தீங்கன்னா நம்ம இருக்கின்ற குறைபாடுகள் நம்ம வீட்டில் இருக்காது. அதாவது காசு பணம் இல்லை என்பது அது அப்பாற்பட்ட விஷயம், நம்ம சம்பாரிச்சுக்கலாம். ஆனால் சண்டை சச்சரவு, இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து குழந்தை இல்லை, திருமணம் இல்லை, திருமணம் தடையாக இருக்குது என்பது நம்மளால் வந்து தீர்க்க முடியாத ஒரு விஷயம். அதெல்லாம் தீர்க்க வைக்கக்கூடியதான் இந்த பித்ருகளுக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள். அவங்க நமக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. முடியாத விஷயம் செஞ்சு கொடுக்கறது தான் பித்ருக்கள் வேலை. ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், நமக்கு இது வேணும் அது வேணும்னு நீங்கள் அவர்கிட்ட கேட்கவே கூடாது. இப்போ பித்ருக்கள் பொறுத்த அளவுக்கு நம்ம வணங்க வேண்டும் தவிர அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம கடவுள்கிட்ட கேட்கறது வேற, பித்ருகளுக்கு கேட்கறது வேற. பித்ரு நம்ம வந்து கேட்கவே கூடாது. நம் கடமை செய்தாலே அவங்க நமக்கு தானாகவே செஞ்சு கொடுப்பாங்க. கடவுள்கிட்ட நம்ம போகிறோம், கோயிலுக்கு போகிறோம், எனக்கு அது வேணுங்க இது வேணுங்க, கஷ்டமாக இருக்குங்க எல்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணும்போது பித்ருகளுக்கு பூஜை செய்யும்போது நாம் இதை அவங்ககிட்ட வேண்டவே கூடாது. நம் கடமை நம்ம செஞ்சால் அவங்க கடமை நமக்கு செய்வாங்க. ஓகேவா? இது வந்து தயவு செய்து எல்லோரும் திதி கொடுங்க முன்னோர்களுக்கு. தன் வாழ்க்கை சுபிட்சமாக ஆக்கிங்க. நான் சொல்கிறதுக்கு இந்த வீடியோ போடுறேன். அனைவரும் தவறாமல் தன் முன்னோர்களுக்கு திதி கொடுங்க. நிறைய வாட்டி சொல்லுவாங்க, நீங்கள் நினைக்கலாம் திரும்ப திரும்ப அதே சொல்கிறேன்னு. நிறைய வாட்டி சொல்கிறேன், திதி கொடுங்க. திதினால் வரக்கூடிய நன்மைகள் ஏராளம். அதை நீங்கள் அனுபவித்து பாருங்கள், தெரியும். அதாவது நம்ம யாருங்க செய்ய போகிறோம்? நம்ம முன்னோர்கள் தானே செய்ய போகிறோம். உயிரோடு இருக்கும்போது நம்ம செய்யலை, இல்லாத போது நாம் அவர்களை செய்து வழிபடுவோம். இந்த சேனல் பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், மெயினாக தான் ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.